அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் உங்கள் சந்திப்பில் மகிழ்கிறேன். ஒரு கதை, இதிகாச புராண கதைகள்னு சொல்லிட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கதைகள் எழுதியிருப்பேன். அதில் கடவுள் நாமம் காப்பாற்றும் என்ற தலைப்பில் உள்ள ஒரு தொகுப்பில் உள்ள கதை இது. வந்தியை காக்க வந்த சுந்தரேசன். பாண்டிய நாட்டின் வைகை கரையில் அமைந்திருக்கிறது அக்குடிசை. மழை தூறிக்கொண்டிருக்கிறது. இரண்டு மூன்று நாட்களாக அந்த குடிசையை பதம் பார்த்தும் இன்னும் விடுவதாய் இல்லை. உள்ளே ஒரு மூதாட்டி அமர்ந்திருக்கிறாள். அவள் கரங்களோ அந்த குடிசையில் இருக்கும் சொக்கநாத பெருமானின் படத்தை வணங்கி காத்தருளுமாறு வேண்டுகின்றன. அன்று ஆவணி மூல நட்சத்திர நாள். தினமும் பிட்டு சுட்டு படைக்கும் அவள் சில நாட்களாக பிட்டு சுட்டு படைக்க முடியவில்லையே என வருந்தி கொண்டிருக்கிறாள். ஈசா, என்ன நினைத்து என்னை படைத்தாய்? இந்த கிழவியின் பிட்டுக்கும் ஏன் தடை விதித்தாய்? என்று நிற்கும் இம்மழை, என்று வடியும் இவ்வெள்ளம், என்னை அடித்துச் சென்றாலாவது காக்க வருவாயா என்றெல்லாம் அவள் ஈசனிடம் பேசிக் கொண்டிருந்தாள். சாதாரண நாட்களிலேயே சூரியனும் சந்திரனும் கூரை இடுக்குகளின் வழியாக அவள் மேல் தங்கள் கண்களை பதிப்பார்கள். அன்றோ காற்றும் தன் பங்குக்கு குடிசையின் தென்னங்கிடுக்குகளை விசிறி தள்ளி கொண்டிருந்தது. சில கிடுகுகளை பெயர்த்தும் போட்டிருந்தது. பெய்த மழையில் சொத சொதவென்று ஈரமாக இருந்தது அவளின் குடிசை. க நெற்றியில் கவலை கோடுகள், இடுங்கிய கண்கள். மழையால் நனைந்ததா அல்லது சில நாட்களாக வியாபாரம் ஆகாத நிலையில் நனைந்ததா என தெரியாத கசகசப்பு, வரி விழுந்த கன்னங்கள், அங்கொன்றும் இங்கொன்றுமாக மிச்சம் இருக்கும் பற்கள். தொய்ந்த உடல் கொண்டு குடிசையை எட்டி பார்க்கும் அவள் தனது சுருங்கிய கைகளை கண்களின் மேல் அண்டை கொடுத்து வெளியே பார்க்கிறாள். இன்னும் சாரலும் தூறலும் விட்டபாடில்லை. குடிசையின் பக்கத்தில் உருட்டி முரட்டி கொண்டு ஓடும் வைகையோ இன்றோ நாளையோ குடிசைக்கு உள்ளேயே புகுந்து விடுவேன் என்று மிரட்டிச் செல்கிறது. பொங்கி வரும் புதுப்புனல் கரையை உடைத்து கொண்டு ஊருக்குள் உலாவர பார்க்கிறது. முரசறைவோர்கள் அரைந்து செல்கிறார்கள். வைகையில் வெள்ளம் எல்லை மீறுகிறது. வீட்டுக்கு ஒருவர் வைகையின் கரைக்கு அணை கட்ட மண் கொட்ட வர வேண்டும். இது பாண்டிய மன்னரின் ஆணை. தவறுவோர் தண்டனைக்கு உள்ளாவார். டம் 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 என்று முரசறைந்து அவர் செல்ல திகைக்கிறாள் வந்தி என்னும் அம்மூதாட்டி. கூடை மண்வெட்டி சகிதம் ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் மக்கள் கிளம்புகிறார்கள். கூடை தூக்கி மண்வெ மண் வெட்டும் வயதாது மண்வெட்டியை தூக்கவே முடியவில்லை அவளால். தள்ளாத வயதில் மூதாட்டி வந்து என்ன செய்வாள்? தனக்கு தெரிந்த பிட்டை சுற்று விட்டு விற்று அந்த கூலியை கொடுத்து யாரையும் மண் கொட்டச் செய்யலாம் என எண்ணுகிறாள்.
மாவு பானையை திறந்து பார்க்கிறாள். ஏதோ கொஞ்சம் வறுத்த சிகப்பரிசி மாவு இருக்கிறது. வெள்ளப்பானையிலும் சிறிது வெல்லம் இருக்க அவளது உள்ளம் மலர்கிறது. சில சுள்ளிகளும் விறகுகளும் குடிசையின் வெளியே கிடைக்கின்றன. கல்குட்டிய அடுப்பு நெருப்பை கண்டு ஆறேழு நாள் இருக்கும். மழையில் நனைந்து அதுவும் கலகலத்திருந்தது. வெளியே சென்று கல்லடுப்பை சுத்தம் செய்து விறகுகளை போட்டு பற்ற வைத்து புட்டு அவிக்கும் இட்டலியை இட்டலி பாத்திரத்தை அடுப்பில் ஏற்றுகிறாள். மழையால் நனைந்த விறகுகள் புகைகின்றன. கண்கள் எரிய ஊதாங்குழால் ஊதி ஊதி அடுப்பை எரிக்கிறாள். புட்டு மாவை பாத்திரத்தில் நீர் விட்டு பிசைந்து இட்டலி பானையில் துணியை பரத்தி அதன் மேல் புட்டு மாவை உதிர்த்து மூடி வேக வைக்கிறாள். வறுத்த புட்டு மாவு வெந்து வாசனை மேல் எழும்புகிறது. ஒரு வழியாக அதை வேக வைத்து எடுத்து வெல்லம் போட்டு பிடித்து வைக்கிறாள். அப்போது அங்கே வருகிறான் திடகாத்திரமான ஒரு இளைஞன். பாட்டி, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஆனால் என்கிட்ட பணம் இல்லை, கொஞ்சம் உதிர்ந்த புட்டாவது தா என கேட்கிறான். பார்க்க வலுவான ஆளாக இருக்கியா தம்பி? சரி தம்பி, எனக்கு என ஒதுக்கப்பட்டது வைகை கரையின் இந்த பகுதி. நீ பணம் தர வேண்டாம், எனக்காக மண் சுமந்து கொட்டி கரையை பலப்படுத்தினால் உனக்கு புட்டு தருகிறேன். இந்தா மண்வெட்டியும் கூடையும் என தருகிறாள் வந்தி பாட்டி. ஆனால் இளைஞனோ மன்றாடுகிறான். ஐயோ பாட்டி, பசி உயிர் போகுது, நான் சாப்பிட்டு விட்டு பின்னாடி மண்ணை கட்டாயம் கொட்டுவேன், கொஞ்சம் உதிர்ந்த புட்டாவது கொடேன் என்று கெஞ்சுகிறான். குழந்தையைப் போல கெஞ்சும் அவன் முகம் பார்த்து மனம் இறங்கிய வந்தி உதிர்ந்த புட்டை ஒரு தட்டில் வைத்து அவனிடம் நீட்டுகிறாள். இன்னும் கொஞ்சம் கொடு பாட்டி, உன் கைப்பக்குவமே தனி, மிக ருசியாக இருக்குது புட்டு. இந்த போல ருசி மிகுந்த புட்டை நான் இதுவரைக்கும் சுவைத்ததே இல்லை என்று சொல்லி சொல்லி நான்கைந்து தட்டு உதிர்ந்த புட்டை வாங்கி வயிறு நிறைய உண்கிறான் அவன். சரிப்பா, இந்தா மண்ணு வெட்டியும் கூடையும் என்று அவள் எடுத்து கொடுக்க அவனோ அவற்றை வாங்கி கொண்டு செல்கிறான். சென்றவன் ஒழுங்காக மண் வெட்டி கொட்டினானா? இல்லையே. உண்ட மயக்கம் தொண்டருக்கும் உண்டு என்று வாயில் சூடாக உண்ட புட்டின் மணமும் ருசியும் தங்கியிருக்க அங்கே இருந்த மணல் மேட்டில் படுத்து சுகமாக உறங்குகிறான். ஆற்றங்கரையில் பல்வேறு மக்களும் தங்கள் பகுதியை மண் கொட்டி பலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். வந்தியின் பக்கம் அப்படியே கிடக்கிறது. அப்போது ஒரு ஆரவாரம் எழுகிறது. அடடா, அங்கே அலங்கார சிவிகைகளும் பல்லக்குகளும் அதிகாரிகளும் குதிரைகளும் வருகின்றன. அவற்றில் யார் வருகிறார்களோ என பயந்து மக்கள் கூட்டம் விரைந்து வேலையை முடிக்கிறது. ஆற்றை பலப்படுத்தும் பணி சிறப்பாக நடக்கிறதா என பார்க்க பாண்டிய மன்னனே தனது குடும்பத்துடனும் பரிவாரத்துடனும் நேரில் வந்திருக்கிறான். ஆஹா, இதென்ன கரையில் ஒரு பக்கம் உடைப்பு அடைக்கப்படாமலே இருக்கிறதே. அந்த நதிநீர் கசிவிலும் ஒருவன் ஆனந்தமாக உறங்கிக் கொண்டிருக்கிறானே. யார் இவன்? ஏன் பணியை முடிக்காமல் உறங்குகிறான்? இந்த ஒரு பக்க உடைப்பை அடைக்காமல் விட்டாலும் ஊருக்குள் வெள்ளம் வந்துவிடுமே. யார் இந்த சோம்பேறி? எழுப்புங்கள் அவனை, கர்ஜிக்கிறான் அரசன்.
காவலாளிகளால் எழுப்பி விடப்பட்டும் அசங்கி மயங்கி எழுந்த அந்த இளைஞன் மண்ணை வெட்டுவதும் அதை அங்கேயும் இங்கேயும் கொண்டு போய் கொட்டுவதுமாக விளையாடி கொண்டிருக்கிறான். சொல் பேச்சு கேட்காத அவனை பார்த்து கோபத்தில் கொந்தளிக்கிறான் பாண்டிய மன்னன். அவனது முதுகில் பிரம்படி கொடுங்கள், அப்போதுதான் ஒழுங்காகச் செய்வான். ஆணையிட்டபடி நகர்கிறான். அதிகாரிகள் பின்தொடர்கிறார்கள். அவன் இட்ட பணியை நிறைவேற்ற காவலர்கள் நெருங்குகிறார்கள். ஒருவன் தன் கையில் இருந்த பிரம்பால் இளைஞனின் முதுகில் ஓங்கி ஒரு அடி வைத்தான். ஆ அம்மா! இதென்ன ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் இருந்த அனைத்து உயிர்களின் முதுகிலும் அடி விழுகிறதே. விழுந்த அடியில் அனைவரும் ஆடிப்போனார்கள், அழுது வீழ்ந்தார்கள். பாண்டிய மன்னன் முதுகிலும் அடி விழுந்தது. அதே அடி, அதிரடி. அவன் சித்தம் கலங்கி போனான். தன் பரிவாரத்தை திருப்பி கொண்டு வந்து அந்த இளைஞனை கூர்ந்து நோக்குகிறான். ஆஹா, இவன் சாதாரண இளைஞன் அல்ல, இவனே அந்த சோமசுந்தர கடவுள் சொக்கநாத பெருமான் என்று உணர்கிறான். பிட்டு சுடும் பந்திக்காக வந்த அந்த சுந்தரேசன் அடியார்கள் வேண்டும் போதெல்லாம் வந்து உதவும் எளியவன் என்று காட்டவே இந்த திருவிளையாடலை நிகழ்த்தியிருக்கிறான். இதை உணர்ந்த பாண்டியன் நெடுஞ்சான் கிடையாக அந்த இளைஞனை பணிந்து வணங்கினான். அவனோ வைகை வெள்ளம் தாண்டி மீனாட்சி சுந்தரேசனாக காட்சியளித்து மன்னனுக்கு அருளி மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் மறைந்தான். நன்றி.